ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஐயப்பாடு தேவையில்லை இந்த துறையில்.
எதில் எடுத்தாலும் சந்தேகம். நண்பன் மீது சந்தேகம், மனைவி மீது சந்தேகம், வச்சிருக்க பொருள் மீது சந்தேகம், உடம்பு மீது சந்தேகம், கண்டவன் மேலே சந்தேகம், கற்ற பொருள் மீது சந்தேகம். கே கற்றுட்டியா, வாசி வசப்பட்டுச்சு, ஆசான் அருளை பெற்று விட்டோம், இருந்தாலும் போகிற பாதை சரியாக இருக்குமா? ஆத்திரம் விரைவாக முன்னேற வேண்டும். ஐயத்து நீங்கி, ஐயத்து ஐயம் என்பது சந்தேகம், ஐயத்து நீங்கி தெளிந்தார்க்கு. வள்ளுவ பெருமானே, என்ன கருணையா உனக்கு, எப்படியா இந்த அறிவு கிடைத்தது, எவ்வளவு அறிவியா உனக்கு, உன் அறிவுக்கு எல்லையே இல்லை. கடலை சுட்டி காட்டட்டா உன் அறிவுக்கு, கதிரவனை சுட்டி காட்டட்டா, நிலத்தை சுட்டி காட்டட்டா, அல்லது ஈரேழு பரலோகத்தை சுட்டி காட்டட்டா, இல்லை ஆயிரத்தெட்டு அண்டத்தையும் சுட்டி காட்டட்டா? ஈடு ஆகுமோ உன் அறிவுக்கு? உன் அறிவுக்கு ஈடு ஈடு இருக்கோ? அற்புதனே, அறிவு பெட்டகமே, அன்பின் வடிவமே, அளவில்லா சித்தியே, உன்னுடைய அறிவுக்கு ஏதே இல்லை. ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு ஐயம் நீங்கிவிட்டது ஆசான் வள்ளுவனுக்கு. யார் ஆசியால்? ஆசான் அகத்தீசன் ஆசியால் ஐயம் நீந்தது. ஐயம் என்பது என்ன? சாவு வருமோ, என்ன ஏற்படுமோன்னு? தேவையில்லை, சாவே வராது. கற்றுக்கொண்டு விட்டோம். எதை கற்றுக்கொண்டு விட்டோம்? ஆன்மாவை. எதை கற்றுக்கொண்டு விட்டோம்? உடலை. எதை கற்றுக்கொண்டு விட்டோம்? பஞ்சபூதத்தை. எதை கற்றுக்கொண்டு விட்டோம்? காமத்தின் இயல்பை. எதை கற்றி கற்றுக்கொண்டு விட்டோம்? மூலத்தின் சேர்க்கையை கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்டோம். இனி ஐயப்பாடு இல்லை. ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நடியது. இந்த உலகத்திலேயே வையம் என்பது உலகம், உலகத்திலேயே இந்த உலக வானுலகம் தேவர் உலகம் அருகில் நிற்பது போன்றுனா சந்தேகம் நீங்கிவிட்டது. ஒவ்வொரு மனிதனையும் வஞ்சிப்பது சந்தேகம். அந்த சந்தேகம் நீங்குவதற்கு ஒரே வழி திருவள்ளுவர் துணைதான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.